வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் நாளை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்று இணைந்து இணைப்புச் சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடல் சென்ற பிறகு டிசம்பர் மூன்றாம் தேதி சற்று வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மீண்டும் செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் தென் மாவட்ட உள்பகுதிக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதனுடைய உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி உள்பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, மேலும் சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கும் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த உள்பகுதிக்கும் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை ஒன்பது மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை பத்து மணிக்குள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். மேலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், மேலும் திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கு மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாகும். மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரியை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கனமழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் பெரம்பலூர் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே, மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாகவும், புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று டிசம்பர் முப்பதாம் தேதி. நாளை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி தொடங்கி புதுச்சேரி வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி தொடங்கி கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் புதுச்சேரிக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலூர், புதுச்சேரி முற்றிலுமாக காலை பத்து மணிக்கு பிறகு ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி முற்றிலுமாக காலை நேரங்களில் ஒதுக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பதாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை மழை கிடைக்கும் இடம் புதுச்சேரி, கடலூர் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் நெய் நெய்வேலியை ஒதுக்கி கும்பகோணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி இந்த இடங்களுக்கும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கு மட்டுமே டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கனமழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, மேலும் திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, மேலும் விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஜனவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென் மாவட்ட உள்பகுதியில். மேலும் வெயில் வந்த பிறகு பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி தெற்கு பகுதி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஜனவரி ஒன்றாம் தேதி மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு தேதி வரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி மூன்றாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கு வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இப்போது டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக கடக்கும் நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு இலங்கைக்கு ஒட்டியே மிக நெருக்கமாக வந்து குமரிக்கடலில் இறங்கி கன்னியாகுமரிக்கு மிக நெருக்கமாக மேற்கு நோக்கி பயணித்து லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
குமரிக்கடல் வழி.
இந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஏழாம் தேதி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. ஜனவரி எட்டாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த நிகழ்வால் ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு குமரிக்கடல் வழியாக லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போது டிசம்பர் முப்பது தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வட மாவட்டங்களை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க இருக்கிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதிக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி ஏழாம் தேதி முதல் மீண்டும் அடுத்த சுற்றின் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி ஏழாம் தேதி கடலோர மாவட்டங்கள், ஜனவரி எட்டாம் தேதி கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடல், அரபிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்த காற்றுச் சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தொடர்ந்து காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை வங்கக்கடலில், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.